கதை நான் எனக்கு 5 லட்சம் ரூபா கொடு, நீங்க தருவீங்களோ? இது எனக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மீனவ மக்கள் இதை எதிர்க்கல.
இல்ல இல்ல, அதான் விவாதிக்க வேண்டிய தேவையும் இல்ல. அந்த கூட்டத்துல இவரும் இருந்தவர், நானும் இருந்தான். என்னை தவிசாளர்னு சொல்லி நான் அழைச்சிருந்தவங்க.
வேற கதை போகுது சரியா?
அந்த அதெல்லாம் தேவையில்லை. வேற கதை கதைக்கணும் அவங்க கூட்டம்
சரி, இப்ப அவருக்கு
இதுல இல்ல தலைவர், இதுல ஒன்றை மட்டும் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். இந்த அகழ்ந்த மண்ணை கொண்டு போய் போடுறதுக்கு இந்த நகர சபையிலையும் பிரதேச சபை மந்திகையிலையும் வந்து நாங்கள் நேரடியாக கொண்டு போய் போம கொடுத்தனாங்க.
கௌரவ தலைவர் அவர்களே, தனியார் சிற்றூர்தி சங்கத்தினுடைய தலைவர் குறிப்பிடுவது போல 751 இலக்க பேருந்து தடத்திலே பேருந்துகள் ஓடுவது மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. பொதுமக்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழகங்கள் செல்பவர்களாக இருந்தாலும் சரி, வைத்தியசாலைகளுக்கு செல்பவர்களாகவும் சரி, தங்களுடைய கர்மங்களை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையிலே நீண்ட நேரம் வெயில்களுக்கும் மழைகளுக்கும் மத்தியிலும் காத்திருக்க, பேருந்துக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை 751 பேருந்து தடத்திலே காணப்படுகிறது. ஆகவே இந்த விடயத்திலே மிகவும் அக்கறையோடு செயற்பட வேண்டிய பொறுப்பு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொள்ளுகின்றவர்கள் என்ற அடிப்படையிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஆகவே ஒரு வைத்தியசாலைக்கு ஒரு நோயாளியை சாப்பாடு கொண்டே பார்க்க வேண்டுமாக இருந்தால் அந்த பேருந்து வருமா வராதா என்ற கேள்வி அந்த பொதுமகனுக்கு எழுகிறது. ஆகவே இந்த விடயத்திலே 751 இலக்க பேருந்து ஒரு ஒழுங்கான முறையிலே, சீரான முறையிலே இயங்க ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற கௌரவ தலைவர் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையாக இருக்கட்டும், இலங்கை சிற்றூர்தி சங்கமாக இருக்கட்டும், ஒருவருக்கும் இருக்க வேண்டும் என நாங்கள் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.
சரி, இல்ல இல்ல நீங்க செய்யறீங்க அது.
தனிப்பட்ட ரீதியில நாங்க கொண்டு போகவும் இல்லை.
அப்ப
எனக்குரிய இது வந்து கரையோர பாதுகாப்பு அமைப்பு.
அன்றைக்கு உங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடந்தது, உங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடந்தது, மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்யல அது எனக்கு தெரியாது.
அப்ப அந்த கடற்கரை யாருக்குரிய இடம்? இல்ல இல்ல, ஆர்ப்பாட்டம் எதுக்கு நடந்தது? இதே சங்க உபதலைவர் எங்களோட தொழில்நுட்ப உத்தியோகருக்கு அடிக்க முற்பட்ட போதுதான் அது நிப்பாட்டப்பட்டது.
சரி, ஏதோ நடக்குது.
அதற்கு பிற்பாடுதான் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தை அறிவிச்சார்கள்.
சரி
அவர்கள் முன்னிலை செய்ய சொல்லி இதுதான் நடந்தது.
சரி,
இது ஒரு அரசியல் விளையாட்டு. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு அரசியல்.
அரசியல் தான், அரசியல்
அடுத்த நாள் சங்கத்தலைவர் வந்து என்னிட்ட மன்னிப்பு கேட்கிறார்.
இல்ல, சந்த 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 பிரச்சனை தவிசாளர் சந்த பிரச்சனை அரசியல்.
இவர் சொல்லித்தான் நான் அந்த ஆர்ப்பாட்டம் செய்தேன். நான் ஏவிபி NDP சொல்லித்தான் அந்த ஆர்ப்பாட்டம் செய்தேன் சங்கத்தலைவர் சொல்றார்.
சரியா? மக்களுக்கு சந்த பிரச்சனையிலே அரசியல் இருக்குது.
அந்த அப்ப நீங்களும் அந்த சங்கங்களை அரசியல்லாம் உருவாக்கி வச்சுக்கிறீர்கள்.
சரியா? என்னது அப்படி இல்லை, அது கடந்த உருவாக்கப்பட்ட நாங்கள் உருவாக்கல ஒன்றும் இல்லை,
இல்ல இல்ல, கடந்த அரசாங்கம் டக்ளஸ் தேவானந்தா செய்ததைத்தான் நீங்களும் செய்கிறீர்கள். எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களால் தான் நடக்குது.
நாங்க எதுவும் செய்யல. சரியா?
இல்ல இல்ல இல்ல, நீங்களும் ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டம் தான் நடந்தது.
இல்லை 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 இல்லை,
தீபக மக்கள் ஒழுங்குபடுத்தின ஆர்ப்பாட்டத்தில் ஏவிபி ஒழுங்குபடுத்தி போட்டு ஒரு இந்தியன் எம்பசிக்கு எதிராக இங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டதான்.
அது வேற வேற பிரச்சனை.
இல்ல இல்ல, நீங்க சொல்றீங்க இப்ப எல்லாத்தையும் அரசியல் எல்லாத்துக்கும் அரசியல்.
சமாச தலைவர் அவர்கள் குறிப்பிடுவது போல, நீங்கள் குறிப்பிடுவது போல, இந்த தாளமுக்கம் மற்றும் புயல் காரணமாக மறைமுகமான பாதிப்பும் ஏற்பட்டிருக்கின்றது, நேரடியான பாதிப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பல மீனவ குடும்பங்களாக இருக்கட்டும், கட்டிட வேலை செய்கின்ற கூலி வேலை செய்கின்ற குடும்பங்களாக இருக்கட்டும், நீண்ட காலம் தொழில் செய்யாமல் வீடுகளுக்கே முடங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு தற்காலிக தீர்வாக அந்த நிவாரணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் நீங்கள் கரிசனை கொள்ளுங்கள் என தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு அவர்களுக்கான ஒரு வழிவகையை நீங்கள் கண்டறியுங்கள்.
நிறைய வீடுகளில் வந்து இல்லாத ஆட்கள் வந்து அந்த வயதிகள் தான் இருக்கிறாங்க. அள்ளக்கூடிய வீடுகளில் இருக்கிற மக்கள் வந்து தாங்கள் அதை துப்புரவு பண்ணி தாரோம்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்காக வந்து இப்போ இதை வந்து நாங்கள் முற்று முழுதாக மூட இல்லாத காரணம் சொன்னால் இதால வழிஞ்சு வர தண்ணி ஓரளவுக்கு
ஒரு இஷ்யூ இருக்குது சார். எங்களுக்கு எம்ஓஹெச் அதால் டெங்குகள் பரவுவதாக எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
நான் கரவெட்டி எம்ஓஎச் கதைக்கிறேன். உண்மையாக எங்களுக்கு மழை காலத்தில் டெங்கு வேற வந்து உங்களுக்கு தெரியும். அநேகமான GA meeting, divisional, district level எல்லாத்துலேயுமே கரவெட்டி ஏரியாவில் தான் டெங்கு எங்களுக்கு கூட. அதுலேயும் எங்களுக்கு மொத்தமாக பார்த்தா.
முழு வெள்ளமும் அந்த கிராமத்துக்குள்ளால கொண்டு போய்க்க அதுக்கான ஸ்ட்ரக்சர் சரியா வராததால தான் இந்த அனர்த்தங்கள் ஏற்பட வழிகிட்டது. முந்தி பெருமளவு மக்கள் பாடசாலைக்கு போனது. அப்ப டிஎம்சியால் அந்த நேரம் இது சம்பந்தமான எல்லா திணைக்களமும் துறை சார்ந்த இடத்துல கதைச்ச நேரம் இந்த ட்ரைனேஜை வந்து கிளீன் பண்றதுக்கான கொஸ்ட் வந்து சரியான கூடவா இருந்தது. என்னென்னா 85 வீட்டில இருந்தும் வந்து உள்ளூருக்குள்ளால லிங்க் பண்ணி கொண்டு போற கீழ் மேன்ஹோல்ஸ் லிங்க் வந்து ஒரு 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 அளவான பிள்ளை வந்து தவண்டு கொண்டு போட குறிப்பிட்ட அடி உயரத்துல தான் எல்லாரும் முந்தி இதுவரை.
ஓரளவுக்கு தண்ணியின் இருக்கிறத விட உடனே ஆகக்கூடிய மாதிரி ரெனோவேஷன் செய்யணும்னு சொல்றேன்.
நாங்கள் ரிமைண்டர் ஒன்று போட்டா என்ன திருப்பி கொடுத்த ஏற்கனவே 2022ல் கொடுத்த கடிதங்கள்
உடனே ரிக்வெஸ்ட் பண்றோம்.
மறந்து போய் அது விஷயம்.
நீங்க இப்போ எங்களுக்கு ஒரு எஸ்டிமேட் தந்திருந்தீங்க இல்லையோ, 14.
ஓ, இப்போ நாங்கள்
லேட்டஸ்டான ஒரு ரிக்வெஸ்ட் இலக்கத்தோட போட்டு இதை எஸ்பியோட போட்டு ரிமைண்டர் அனுப்பினா என்ன?
ஓகே கொடுக்குறோம். இப்போ நாங்கள் ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனுக்காண்டி அந்த பம்ப் வச்சு ஸ்டாண்ட் பை பம்பும் மற்றது வந்து பேனல் போர்ட்ஸ், மற்றது அந்த லிஃப்டிங் அரேஞ்ச்மெண்ட் செய்யறதுக்கு.
24 மணித்தியாலமும் இந்த பம்ப் வேலை செய்து கொண்டிருக்கு. அப்போ தண்ணி இழுத்து கொடுக்கலன்னு சொன்னா இன்னும் இந்த பம்ப் வேலை செய்யும். இப்போ வாட்டர் போர்ட் வந்து மழை காலத்தில் வந்து இரவு பகலாகவும் அப்படியே அடிச்சு கொண்டு இருக்கணும். ஒரு மணித்தியாலம் அரை மணித்தியாலம் இடைவெளி விட்டு தொடர்ச்சியாகவே அடிச்சு கொண்டு அப்போ தண்ணி அந்த லைனுக்கு வரையிலேன்னு சொன்னா என்ன அப்பவே சும்மா அடிச்சு கொண்டு இருக்கணும். வெளியில தண்ணி போய் கொண்டு தான் இருக்கு. அப்போ அது
இல்ல இல்ல, தண்ணி போகுதான். ஆனா அந்த சரி, நாங்கள் தீர்வு தரேன் உங்களுக்கு.
ஏதாவது.
இதுல எல்லாரும் இப்ப நீங்க ஹெல்த் மற்றது பிரதேச சபை போட்ட போடும் சரியா, மூன்று ரிப்போர்ட்டையும் தாங்க. இது என்ன செய்யலாம்னு தாங்க. அது சரி.
சரி.